முப்பெரும் சட்டப்பெயர் மாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரை வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து மூன்றாவது நாளாக போராட்டம் மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து தல்லாகுளம் தலைமை அஞ்சல் அலுவலகம் வரை பேரணியாக சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்தில் உள்ள பல்வேறு வழக்கறிஞர்கள் இன்று மூன்றாவது நாளாக ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் சட்டம், சாட்சிகள் சட்டம் ஆகிய சட்டங்களின் பெயர்களை மாற்றி நீதிமன்றங்களின் நடைமுறையில் உள்ள மூன்று சட்டங்களுக்கு பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய சாக்ஷியா ஆதீனியம் மற்றும் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா என பெயர் மாற்றம் செய்து கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வந்துள்ளது. மத்திய அரசின் அறிவிக்கப்பட்ட முப்பெரும் சட்டங்களுக்கு குடியரசுத் தலைவர் கடந்த பிப்ரவரி மாதம் ஒப்புதல் வழங்கிய நிலையில் முப்பெரும் சட்டங்கள் குறித்து அந்தந்த மாநில அரசு மற்றும் நீதிமன்றங்களுக்கும் மற்றும் மாநில காவல்துறைக்கும் முறையாக அறிவிப்பாணை அனுப்பியுள்ளது. இந்நிலையில் நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர் சங்கத்தினர் மத்திய அரசின் முப்பெரும் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் ஜூலை எட்டாம் தேதி முதல் தமிழ்நாடு வழக்கறிஞர் சங்கத்தினர் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளனர். அதன்படி மதுரை வழக்கறிஞர் சங்கம் சார்பில் மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகம் முன்பு மத்திய அரசின் புதிய முப்பெரும் சட்டங்களின் பெயர் திருத்தங்கள் செய்வதை உடனே நிறுத்தி வைக்க வலியுறுத்தி நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து முதல் நாள் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்திய வழக்கறிஞர்கள் இன்று மூன்றாவது நாளாக மாவட்ட நீதிமன்றத்தில் இருந்து தபால் தந்தி அலுவலகம் வரை பேரணியாக சென்று தல்லாகுளத்தில் உள்ள தலைமை அஞ்சலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.